ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்னை திருவான்மியூர்ல இருக்கக்கூடிய ஜோதிடர் பழனிமுருகன் ஐயா அவர்களை தான் சந்திக்க வந்திருக்கோம். இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான குரு பெயர்ச்சி பலாபலன்கள் பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? அந்த பலாபலன்ல இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய ராசி தனுசு ராசி. தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல குரு பெயர்ச்சி எப்படி இருக்கு அப்படிங்கிறத முழு பதிவையும் பார்க்கலாம் வாங்க.
உலகெங்கும் இருக்கும் ஆன்மீக பரிகார சேனல் நேயர்களை வணங்கி வரவேற்பது ஜோதிடச் சுடர் அம்பலச்செல்வர் உங்கள் பழனி முருகன். பேசக்கூடிய செய்தி என்ன கேட்டிங்கன்னா, தனுசு ராசி பற்றி. தனுசு ராசி அன்பர்களே, இந்த வருடம் நடைபெறக்கூடிய குரு பெயர்ச்சியினுடைய முழு பலன் உங்களுக்கு என்ன செய்ய போகிறது என்பதை பற்றிய பதிவு. தனுசு ராசிக்காரங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதம் பதினாலாம் நாள், வைகாசி மாதம் முப்பத்தி ஒன்றாம் நாள் பின்னிரவு நடைபெறக்கூடிய இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு எந்த விதமான நன்மையை தரப்போகிறது என்பதை பற்றிய ஒரு பதிவுங்க. ருணரோக சத்துருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஆறாம் இடத்தில் இருந்த குரு சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடத்தில் அமரப்போகிறார். ஏழாம் இடத்தில் வந்தவுடன் உங்களுக்கு என்னவெல்லாம் செய்ய போகிறார் என்பதை பற்றிய பதிவு. அதாவது இந்த ஆண்டு எப்படினாலும் நீங்கள் கடன் பட்டிருப்பீங்க. வீட்டில் பொன் பொருள் இருந்தால் அடமானத்துக்கு போயிருக்கும், லோன் வாங்கியிருப்பீங்க. கடன் இல்லாது கண்டிப்பாக இருக்க வாய்ப்பே கிடையாது. உடல் உபாதை வந்திருக்கும், வைத்திய செலவாயிருக்கும், கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, வலிய வழக்கிட்டு உங்களை பிரச்சனை இழுத்துருப்பாங்க. இவையெல்லாம் நடந்த ஆண்டு கடந்த ஆண்டு. ஆனால் இந்த ஆண்டு இவை எல்லாமே உங்களுக்கு கிளியர் செய்து தரப்படும். அதாவது முழுமையாக சுபத்தன்மையான ஆண்டாக அமையும். காரணம், சப்தமஸ்தானமை ஏழாம் இடத்தில் அவர் அமையும் பொழுது சதுர்கேந்திரத்தில் ஒன்று நாலு ஏழு பத்து என்று சொல்வார்கள். ஒன்று நாலு ஏழு பத்தில் குரு என்னுடைய அந்தணன் இருக்க சுபன் இருக்க என்றும் சுபமங்கலம் உண்டாம், வெற்றி மேல் ஒற்று உண்டாம், அமங்கலம் அற்றுப்போகும், மங்களமே நிலைக்கும், நீடித்து வாழ்க்கை கிடைக்கும், நிலையில் நிலை நிலைவா நிறையான நிறைவான செல்வம் கிடைக்கப்பெற்று வளமான வாழ்வு கிடைப்பதற்கு அச்சாரமாக இந்த குரு பெயர்ச்சி அமையும் என்பதுதான் உண்மை. ஏனென்றால் உங்களுடைய ராசிநாதனாக இருக்கக்கூடிய குரு ராசிக்கு ஏழாம் இடத்தில் அமர்ந்து ராசியை பார்க்கிறார். ஏன்னா ராசிநாதன் குரு அவர் அங்கிருந்து ஏழாம் இடம், எதுல இருந்து ஏழாம் இடத்தை பார்த்தா உங்களை எப்படி தூக்கி வச்சிருவாரா இல்லைங்களா? உங்களுடைய ராசிநாதன் அவர். அந்த ராசிநாதன் குரு ராசிக்கு ஏழாம் இடத்திலிருந்து மிருகசீர நட்சத்திர பாதசாரம் வாங்கும் பொழுது உங்கள் ராசிக்கு அஞ்சு பன்னெண்டுக்குரிய சாரத்தில் செல்லும் பொழுது பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அந்த பூர்வ புண்ணியஸ்தானம் வலுப்பெறும், புத்திர புத்திரருடைய நலன் வளர்ப்பெறும். அதே நேரத்தில் அவருடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் கூடிய அங்காரகனுடைய செவ்வாய் சாரத்தில் செல்லும் பொழுது நீங்கள் புதிய வீடு வாசல் மண்மனை யோகங்கள் வாங்குவதற்குரிய காலங்கள் அமையும். இவையெல்லாம் நடக்கக்கூடிய காலம். அதைவிட எதிராளியாக இருக்கக்கூடிய உங்கள் வாழ்வில் மனப்பிரச்சனையில் உங்கள் கணவன் மனைவி ஒற்றுமையில் ஏதேனும் பிரச்சனை பிரிவு ஏற்பட்டால் அவைகளுக்கு நல்ல தீர்வு கிடைக்க வேண்டிய காலம் இந்த காலமாக அமையும். ஏனென்றால் ஏழாம் இடத்தில் குரு வந்து அமர்ந்தவுடன் நல்லதே நடக்க, நல்லதே செய்ய, நல்ல தீர்வை தருவார். அதாவது நம்ம சேர்ந்து வாழலாம் சேர்ந்து வாழலாம், இது வரைக்கும் அப்படியே சகிச்சு சகிச்சு போயிட்டு இனிமேல் வாழவே முடியாதுன்னு சொல்லி ஒரு முற்றுப்புள்ளி எடுத்து ஒரு முடிவெடுத்து அதற்கேற்ற மாதிரி நீங்கள் ஒரு முடிவை எடுத்து ரெண்டு பேரும் பிரிந்து கொள்ளக்கூடிய காலமும் வரும். ஒன்று. இன்னொன்று, நாம் பிரிந்து விடலாம் என்று நினைத்த தம்பதியர்கள் இல்லை இல்லை நம்ம குழந்தைகளுக்காக சேர்ந்து வாழ வேண்டும் என்று முடிவெடுத்து அவர்கள் இருவரும் இணைவதற்குண்டான காலமும் இந்த காலம் அமையும். ஒரு சுபம், இன்னொரு வேறு விதமான சுபம். மொத்தத்தில் இந்த ஏழாம் இடத்திலுடைய குரு பகவான் அதே போன்று நிறுவனங்களில் பங்குதாரர்களை விலக்கி புதிய பங்குதாரர்கள் வருவதற்குரிய வாய்ப்புகள் உண்டு. பழைய பங்குதாரர்கள் விலகி புது பங்குதாரர்கள் வந்து நிறுவனத்தின் வளர்ச்சி பாதைக்கு செல்லக்கூடிய காலமாக அமையும். அதே நேரத்தில் உங்களுக்கு புதிய முதலீடுகள், புதிய ஒரு உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே புதிய முதலீடுகள், உங்கள் தொழிலுக்கு முதலீடு செய்வதற்கு புதிய வருவாய் வந்து சேரும், பொருளாதாரம் வந்து சேரும். ஏற்றுமதி தொழில் இருப்பவர்கள், வெளியூர் வெளிநாடு பயணங்கள் செல்பவர்களுக்கெல்லாம் இந்த காலம் நல்ல முன்னேற்றமான காலம். அந்நிய தேச பிரவேசிப்பவர்கள், அந்நிய தேசத்துடன் தொழில் தொடர்பு இருப்பவர்கள், அடுத்தடுத்த ஊர்களுக்கு சென்று பயணித்து தொழிலை மேம்படுத்துபவர்களுக்கெல்லாம் இந்த காலம் ஒரு பொற்காலமாக அமையும் என்று அமைக்கப்படுகிறது. அதே போன்று புதிய தொழில், புதிய பயணம், புதிய பாதை, புதிய அனைத்துமே புதிய எல்லாமே புதிய நட்பு வந்து கிடைக்கும். அதாவது ஆட்டுவதும் ஆட்டி படைப்பதும், காட்டுவதும் காட்டி மறைப்பதும், கூட்டுவதும் கூட்டி பிரிப்பதும், கண்ணுதலான் முன்னமைந்த ஏற்றின்படி என்று சிவபோக சாரத்தின் செயலின் கூட்டின்படி உங்களுக்கு புதிய புதிய நண்பர்கள் கிடைக்கப் பெறுவார்கள், புதிய புதிய உறவுகள் கிடைக்கப் பெறுவார்கள், புதிய புதிய முகவர்கள் உங்களுக்கு அறிமுகமாவார்கள். இன்னொன்று, உங்களுக்கு தொழில் புதிய புதிய வாடிக்கையாளர்கள் வருவார்கள். புதிய புதிய உங்களுக்கு எல்லாமே புதியனவர்களாக வந்து சேர்ந்து உங்களுக்கு வளர்ச்சி பாதைக்கு அச்சாரம் விடுவார்கள். உங்கள் வளர்ச்சி பாதையை பயணிப்பதற்கு, இணைந்து பயணிப்பதற்கு அவரால் வரக்கூடிய காலம் இந்த காலம். இந்த குரு பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உங்கள் ஜாதகத்தில் அவரவர் ஜாதகத்தில் குரு தசையோ குரு புத்தியோ நடைபெற்று கொண்டிருந்தால் மிகப்பெரிய பொற்காலமாக இந்த காலம் அமையும் என்பது உண்மை. அவர் குரு சாரமான புனர்பூசத்தில் பயணிக்கும் பொழுது இன்னும் உங்களுக்கு அதிகமான ஒரு முழு பலன் கிடைக்கும். இதுவரை வீடு இல்லாதவர்கள், வாசல் இல்லாத, சொந்த வீடு சொந்த மனை இல்லாதவர்களுக்கு சொந்த வீடு சொந்த மனை சொந்த பூமி அமையும் காலம். சொந்தமாக வண்டி வாகனங்கள் சொந்தமாக வண்டி வாகனம் வாங்க வேண்டிய காலம். சொந்தமாக பொன் நகை இல்லாதவர்களுக்கு சொந்தமாக பொன் நகைகள் வந்து வீடு இல்லை வந்து சேர வேண்டிய காலம். அனைத்துமே இதுவரை இரவலாக இருந்தவர்கள் எல்லாமே இனிமேல் எல்லாமே சொந்தமாக மாற வேண்டிய காலமாக அமையும். அதெல்லாம் குறிப்பாக சொல்கிறேன், ஒரு தனுசு ராசி இருக்கீங்க, ஒரு வீட்டில் குடியிருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வீட்டு ஓனரே வந்து வாடகைக்கு இருக்க வீட்டு ஓனர் அந்த வீடை நீங்களே எடுத்துக்கோங்க, எனக்கு அப்பப்போ பணத்தை மெதுவாக கொடுங்கன்னு உங்கள் பேரில் அந்த வீடை ரெஜிஸ்டர் பண்ணி வீடு உங்களுக்கே சொந்தமாகி அதை நீங்கள் வந்து அனுபவிக்க வேண்டிய காலமாக வரும். ஒரு தொழில் நடத்தி கொண்டிருப்பார், அந்த தொழில் செய்யக்கூடியவர் வந்து வேறு ஒரு தொழிலுக்கு போக வேண்டிய சூழ்நிலை வரும். இல்லை அவருடைய உடல் சூழ்நிலை காரணமாக அந்த தொழிலை விட்டு விலக வேண்டிய நேரம் வரும். அந்த காலகட்டத்தில் அவர் வந்து உங்களுக்கு இந்த இந்த தொழில் நல்லா நடந்துட்டு இருக்கிற தொழில் என்னால் முடியலை, நீங்கள் இதை பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லி அந்த தொழிலை உங்களை ஒப்படைத்து விட்டு அவர் வேறு தொழில் செய்கிற காலகட்டமாக இருக்கும். எனவே இது வந்து அதாவது எல்லாம் ரெடி பண்ணி உங்கள்கிட்ட சாப்பிடுன்னு கொடுத்தா எப்படி இருக்குமோ அது மாதிரி எல்லாத்தையுமே சாறாக பிழிந்து பழ ஜூஸை சாறாக பிழிந்து அமிர்தமாக உங்களுக்கு பருகுவதற்கு குடிப்பது போன்று பழத்தை நீங்கள் வ பழத்தை பறித்து அதை பக்குவப்படுத்தி அதை வந்து ஜூஸாக பிழிந்து அதற்கப்புறம் அதில் வந்து நறுமணங்கள்லாம் சேர்த்து நீங்கள் குடிக்கணுன்ற காலகட்டங்கள் எவ்வளோ எடுக்கும். ஆனால் உங்களுக்கு எல்லா வேலையும் ஒருத்தர் செஞ்சு இதை குடிப்பா பருகுப்பா அந்த அமிர்தம் சொல்லி கொடுத்தா உங்களுக்கு எப்படி இருக்கும், அதை போன்றது தான் இந்த குரு பெயர்ச்சியினுடைய காலம். எனவே நீங்கள் அமிர்தத்தை பருக தயாராகி விட்டீர்கள். உங்களுக்கு நல்ல விதமான உணவு கிடைக்க காலம் வந்து விட்டது. உங்களுக்கு நல்ல விதமான வாழ்வு கிடைப்பதற்கான காலம் வந்து விட்டது. நல்ல விதமான மறுமலர்ச்சி கிடைப்பதற்கான காலம் வந்துட்டது. வாழ்க்கையில் நீங்கள் தொட்டதெல்லாம் தொடங்கப் போகிறது, விட்டதெல்லாம் சென்று வரப்போகிறது. உங்களை விட்டு பிரிந்தவர்கள் ஒன்று சேருவார்கள், உங்களை விட்டு தொலைதூரம் சென்றவர்கள் அருகே வருவார்கள், உங்களை வசைபாடியவர்கள் வாழ்த்துவார்கள், உங்களிடமிருந்து விலகி சென்றவர்கள் இணைந்து செயல்படுவார்கள். உங்களுக்கு முற்றிலும் நற்பலனை தரக்கூடிய காலம் ஏழாம் பாவம். எதிரும் புதிரும் இணையக்கூடிய காலம். எதிரும் புதிரும் இணைந்தால் ஏற்றமான வாழ்க்கை உண்டு என்பது சொல்வார்கள். எனவே எதிரும் புதிரும் இணைந்தக்கூடிய காலம். இந்த காலத்தில் புதிய பயணம், புதிய பாதை, புதிய பிரிந்து சென்ற தம்பதியர் மீண்டும் ஒன்றாக இணைவர். அதாவது டைவர்ஸ் வாங்கி கூட கோர்ட்டு மூலமாக டைவர்ஸ் வாங்கி பிரிஞ்சு போயிருப்பாங்க. திருப்பி மனம் மாறி கோர்ட்டாவது கிட்டாது மனசு தாங்க நமக்கு தீர்ப்புன்னு சொல்லி திருப்பி கணவன் மனைவி ஒன்று சேர்ந்து குடும்பம் நடத்திட்டு இருப்பாங்க. இதெல்லாம் நடக்கக்கூடிய காலம் இந்த காலம் ஒரு பொற்காலம். எனவே இந்த காலத்தை சரியாக பயன்படுத்துங்கள். வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். பொன் பொருள் ஆடை ஆபரணங்கள் கிடைக்கும். மண் மனை பூமி கிடைக்கும். வாழ்க்கையில் வளர்ச்சி கிடைக்கும். தொழில் தொழில் முன்னேற்றம் கிடைக்கும். ஏற்றம் கிடைக்கும். எல்லா நற்பலனும் கிடைக்கும். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம். இந்த ஆண்டு நீங்கள் வணங்க வேண்டிய ஆலயம் தனுசு ராசி அன்பர்களே, நீங்கள் வந்து சுவாமிமலை முருகனை சென்று வணங்கி வாருங்கள். சுவாமிமலை முருகப்பெருமான் உங்களுக்கு எல்லா விதமான செல்வங்களையும் தருவார். வாழ்க வளமுடன்.
என்ன நேயர்களே, குரு பெயர்ச்சி பலாபலன் எப்படி இருந்தது அப்படிங்கிறத பார்த்திருப்பீங்க. அதுவும் தனுசு ராசிக்கு உங்க வீட்டுல யாராவது தனுசு ராசி இருந்தா இந்த பதிவை மறக்காம அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ஆன்மீக பரிகாரம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பழனி முருகன் ஐயா அவர்களை நீங்க நேர்ல சந்திச்சு ஜோதிட ரீதியாகவும் அதே மாதிரி வாஸ்து ரீதியாகவும் ஏதாவது சந்தேகங்கள் இருக்கு, கன்சல்டேஷன் வாங்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வீடியோல நம்பர் இருக்கு, அந்த நம்பருக்கு கால் பண்ணி கன்சல்டேஷன் வாங்கிக்கோங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.